சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்கம்மா.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க பட்டு.
என்னம்மா?
இல்லையா?
உடச்சங்களா? ஆமா, சரிம்மா. நீங்கள் இந்த தூள்லாம் சாப்பிட மாட்டீங்களா? ஆ, சாப்பிடுங்க. இட்லி சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. இட்லி சாப்பிடுங்க. ஏம்மா? இந்தாங்க, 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 இந்தாங்கம்மா, இந்தாங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஓ ஓ, சரி. அவ கொடுக்குறாளா பார்க்குறீங்களா? அவகிட்ட ஒன்றும் இல்லை, என்கிட்ட தான் இருக்கு. இந்தாங்க. அவ மேலே உட்காந்துக்கிறீங்களா? இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க. நான் கையில் தரவா? சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. உங்களுக்கு இதில் என்ன வேணுமோ அது மட்டும் சாப்பிடுங்க, நான் அப்புறமா வாங்கி தரேன். என்ன முறுக்கு சாப்பிட்றீங்களா? முறுக்கு சாப்பிட்றீங்களா? இந்த கவரில் முறுக்கு இருக்கு பாரு. குடு. முறுக்கு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, தட்டை முறுக்கு எல்லாம் இருக்கு பாருங்க. இந்தாங்க, தட்டை சாப்பிடுங்க. அம்மா காலி ஆயிடுச்சுமா, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மா. கோபம் வந்துட்டு.